ஆ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நிறைய பரிசு வழங்கிய மனிதன்புடன் கேட்டுக் கொள்கிறோம் அங்குள்ள மாண்பு மிகு அமைச்சர் ஐ ஐபி அவர்களே மூர்த்தி அவர்களே பழனிவேல் தியாகராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்கள மாவட்டத்துறை

நிகழ்ச்சி எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் துரங்கத்துக்கு எதிராக ஆட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முற்றுகுதி கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல வாழ்த்து சொல்ல பாராட்டை தெரிவிக்க சந்தித்த போது சொன்னார்கள் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை வந்திருக்கிறோம் நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றிய உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தகிறோம் என்று சொன்னார்கள் எனக்கு எதற்கு பாராட்டு விழா அதனுடைய கடமை என்று நான் சொன்னேன் இல்லை வந்து கட்டாயப்படுத்தினார்கள் அன்பு கட்டளையிட்டார்கள் அன்பு கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் நான் இந்த விழாவை பொறுத்தவரையில் பாராட்டு விழாத்தான் கருதி கொண்டிருக்கிறேன் நீங்கள் உறுதியாக நின்று குரல் கொடுப்பது மட்டுமல்ல உங்களுடைய உணவுகளை எல்லாம் வெளிப்படுத்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறீங்க முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்

திட்டமிட்டார்கள் மகிழ்ச்சி மிக்க வெற்றிகழாவாக இருக்கு ஆக அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியில நானும் கலந்து கொள்வதற்காக உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன் உங்கள் பார்க்கிறப்போ எல்லாம் பாக்குறப்போ உங்க எழுச்சியை பார்க்கறப்போ மகிழ்ச்சியை பார்க்கிறப்போ உங்க ஆர்வத்தை பாக்குறப்போ இங்கே பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு ஆசை வந்திருக்கு முடிச்சுட்டு சென்னை விமானத்தை பற்றி சென்னைக்கு போய் நாளைக்கு விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகி இருக்கிறேன் ஆகவே சுருக்கமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புவது இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு பொறுத்த வரைக்கும் என்னென்ன குடுமைகளை என்னென்ன அக்கிரமங்களை மக்களுக்கு விரோதமான செயல்களை எல்லாம் எதிர்த்ததே செய்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும்

ஒன்றிய அரசு பணிந்து பண்ணிருக்கு இதற்கு காரணம் மகானை எதிர்ப்புத்தான் என்பதை நீங்க நம்ம கருத்து வெற்றி சாதாரண வெற்றி அல்ல இது ஒரு மாபெரும் வெற்றி இந்த டென்ஷன் சுரங்கத்துக்கு மூணு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம முக்கிய கனிம பலங்கள் ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் பாஜக அரசால கொண்டு விடப்பட்ட சட்டம் தான் இதற்கு மூல காரணம் இந்த சட்டம் கொண்டு வந்த கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் மசோதாவை நிறுத்த அன்றைக்கு அதை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக நாம் எதிர்த்தோம் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன செஞ்சது அவர் எதிர்த்தாராம் இல்லை அதற்கு மாநிலங்களில் உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பி தலைவர்கள் அவரு என்ன பேசினார் என்று கேட்டால் இந்த சட்டத்தை ஆதரிச்சு வரவேற்று இருக்கிறார் அதெல்லாம் டிவியில வந்திருக்கு நீங்க எல்லாம் சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க இதுதான் பென்ஷனுடைய பிரச்சனையா தொடக்க புள்ளியா இருந்துச்சு இதை தொடர்ந்து ரெண்டு முறை பென்ஷன் சுரங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்புல ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் அதே அரசியல் காரணங்களுக்காக சிலர் இன்றைக்கு மறைக்க பார்க்கிறாங்க தொடக்கத்திலேயே நம்முடைய எதிர்ப்ப தெரிவிச்சிருக்கிறோம் ஆனா பொய்களாக இன்னைக்கு அதை திட்டமிட்டு பொய் பிரச்சாரத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க நாம எழுத கடிதங்களை மீறி ஒன்றிய பாஜக அரசு ஏலம் முயற்சிய செஞ்சாங்க அதனால தான் தொடர்ந்து நாம் போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு குறிப்பா இருபத்தி மூணு இருபத்தி நாலு அரிட்டரப்பட்டியில் நடந்த கிராம சபா கூட்டம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிராக தீர்மானம் போட்டாங்க அப்ப பத்திரப்பையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்தும் உறுதி நீங்க அதெல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது இருபத்தி நாலு அன்று மணிமகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டு தமிழ்நாடு அரசு நிச்சயம் அனுமதிக்காது இதுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு சொன்னவர் யாரு இங்க இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே வந்து தெளிவாக இருக்கிறார் இந்த தொலைபேசியில பேசிட்டு அதையெல்லாம் தொடர்ந்து இந்த கருத்துக்களை இந்த உணர்வுகளெல்லாம் எல்லாம் தமிழ்நாடு என்ன நிலையில் இருக்கு உணர்வோடு இருக்கிறார் என்பதுதான் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் காலையில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு அந்த மதியமே பிறந்தவர்களுக்கு அவசர கட்டிடம் நானே எழுதியிருக்கிறேன் இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் என்று கோரிக்கை வச்சு நான் கடிதம் எழுதி அன்றைய தினம் மாலை இதே கூட்டம் நடத்தப்பட்டு அரசியல் சார்பில் அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டு விளக்கி இருக்கிறார் இதைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று எதிரான தீர்மானத்தை நானே கொண்டு வந்தேன் சிலர் பிரச்சனை குறுக்கு சார் ஓட்டெல்லாம் முயற்சிப்பாங்க அது வேறு நான் பிரச்சனைகள் அதையும் செல்ல விரும்பல அரசியலாக்க விரும்பலை அரசியலே நான் நினைக்கல இது நம்ம பிரச்சனை ஆக இது அரசியல் பிரச்சனை நான் கருதுல ஆனா மிக மிக தெளிவாக சொன்னேன் நான் கோட் பிரகடனத்தை வெளியிட்டேன் நான் இருக்கிற வரையில நிச்சயம் அந்த கனிம வளம் சுரங்கம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை நாம் அனைபடி தந்தாமா அவர் உள்ள கொண்டு வர முடியும் அடையூர் மழை வந்தால் நிச்சயமா நான் உணமுச்சி இருக்க மாட்டேன் என்று அடுத்திருக்கமாக சட்டமன்றத்தில பதிவு செஞ்சு ஆக அவருக்குரிய அவர் வாய்ப்பே நிச்சு இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்க ஆகவே அவரை இருக்கிறோம் கொடுக்கிறோம் இதுதான் இங்க முடிவுமே தெளிவாக எடுத்து சொன்னேன் அப்படி ஒரு சூழல் வந்தா முதலமைச்சராகவே நான் இருக்க மாட்டேன்றார் சோமர் கூட நம்முடைய அமைச்சர் அவரை கேளும்கூட செப்பமண்ட ஒருத்தினர் தான் கூட ஏன் அந்த வார்த்தையை சொன்னீங்க சொல்லிருக்க வேண்டிய ஆசையு இல்லைன்னு சொன்னாங்க எனக்கு அது பற்றி கேவலை இல்லை மகளை பற்றின கேவலை இல்லை மக்களை பத்திதான கவலை மக்களுடைய பிரச்சனை கேவலை என்ன தெளிவா படித்து சொல்லு ஆய சத்தமத்தியமானத்தையம் மக்களாக படிக்கக்கூடிய உத உறுதியான போராட்டத்தை மதிச்சு முன்றைய அரசு இப்படி இந்த யோகா அறிவுல ரத்து கொண்டிருக்காங்க இந்த நேரத்துல தீர்மானம் இடவரை நிறைவேற்றவருக்காக ஆதரவு செளிக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கு இருக்கும் மல்வேறு கட்சிகள் விட உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அஹ் எதிர்க்கட்சி மாற்று கட்சி கூட்டணி கட்சியெல்லாம் பிரிச்சு பார்க்க விரும்புற எல்லா கட்சிகளுக்கும் சார்பாக அதே அடமான படையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நேரத்தை உங்களுடைய நன்றிய வணக்கத்தை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பு ஏற்றவாறு தெளிவாக சொன்னேன் இது என்னுடைய அரசு அல்ல இது உங்களுடைய அரசு சொல்லியிருக்கிறேன் உங்களின் ஒருமனாக இருந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்ல முக்கியவே கிருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லிதான் நான் பதவியை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில தான் அவர்கள் வெளியிலிருந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன் ஆகவே எங்களுக்காக இல்லை என்று உறுதியை மீண்டும் அளித்து உங்களுக்காக தான் இந்த ஆட்சி என்பதை மீண்டும் எடுத்து சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கு மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்